விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடைநடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஏ. நடராஜன் ரோடஸ் ராமு செல்வம் அவர். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அப்போ நீட் மைக்கே போடுங்க.
கமிட்டி அப்படியே வந்துரு, வாப்பா. கமிட்டி ஸ்டேஜ் போயிரு அப்படியே.
நாளைக்கு கோயில் இருக்கு, எடுத்துப்படாதீங்க.
அங்க போயிரு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஏ. நடராஜன் ரோடஸ் ராமு செல்வம் அவர் ராமு காலை மிகவும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையா என்பதற்கு இணங்க
ஓணாங்குடி மண்ணுதான் எங்க ஊரு ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிய எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டேன்.
நடந்து முடிந்த சுற்றில்
அழகப்ப நினைவாக கண்ணம்மா மிஸ். வந்துட்டாரா? சரி, நடந்து வாங்க. இங்கே எப்படி நடக்கிறீங்க? வீட்டுல இப்ப எப்படி வீட்டுல?
ஓகே. நடந்து முடிந்து சென்றார்கள். ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக இந்த வெற்றி பரிசுகள் வாரி வழங்கு கைதட்டின நாலு பேருக்கு நன்றி.
இதற்கு அடுத்தபடியாக ஓடாங்குடி பெஸ்ட் பாய் கரூர் நாச்சாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundar Rajesh அவரது காலை. அந்த காலையினை
காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா வந்த வீரமாகிற பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி திமிரென ஆடுகின்ற காளையா
ஏழு இடத்தில் மூளையை காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்,
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் 12 மணிக்கு மேல வரும். ஒன்னு சீரியல் போட்டா வரும், ஒன்னு கதவு வந்தாத்தே வரும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து இல்லை, ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு.
வரலாறு வகுப்பதற்கு ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொஞ்சம் குமரிகளை கண்டு பதுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்த போல் கட்டி இருக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையா, கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்தபடியாக ஓணாங்குடி பெஸ்ட் பாய் சார்பாக நிறைமங்கலம் ARK Sundarraj அவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு.
அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு செந்தி வீரர் குழு வீரர்கள் விரைந்து வந்து மருத்துவ பரிசோதனை உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாடி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
இன்னொரு 50 ரூபாய் பத்தாது.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு
பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவேட காலை ஓனாங்குடி
அழகப்ப கோனார் நினைவாக கண்ணம்மா மெஸ் PJ Siva அவரது புள்ளி யானை மிக துடிப்பு.
வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி, இந்த மல்லாவட்டை மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு என்னாச்சு? மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு மெடிக்கல் செக்கப் வாங்க. அப்படி இல்லைன்னா மாடு வெட்டி விடுறதா அறிவிச்சிருவேன், பாத்துக்கிறேன். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஓனாங்குடி அழகப்ப
கேளுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று
சீட்டி அடியுங்கள்.
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பூரா கையிலும் செல்லு, படிக்க போறதே இல்ல. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு என்னாச்சு? நான் வந்து மஞ்சள் கலர். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்த்தை மாதட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது.
ஓனாங்குடி மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது. ஸ்ரீ முத்துமாரி டிராவல் அன்பு உள்ளத்தின் சார்பாக இந்த டிராவல்ஸுக்கே நீ 1000 ரூபாய் கொடுத்துருக்கணும். 101 அன்பளிப்பு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ஓனாங்குடி மன்னனா எங்க ஊரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்கள்.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்கம் மருந்து,
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட,
நாட்டிற்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானம் குமுறுது, வேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்கின்ற காளையா, சிலுக்க வைக்கின்ற அந்த ஒன்பது வீரர்களா? பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா? தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து ஒன்பது வீரர்கள் ராஜ ராஜ வாலி கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பார்ப்போம். திறமை ஒழுக்கம் தமிழரின் கலாச்சாரமான இந்த வடமஞ்சு விரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்க அனைத்து நல் உள்ளங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மஞ்சள் ஊறு பதித்து திரளை வட்டமாக, வட்டத்தை வடமாக, பனை ஓலை வடக்கயறாக்கி பார்ப்பவர் கண்கள் தெறிக்க, விண்ணையும் மண்ணாக்கி, மண்ணையும் பொன்னாக்கி, பொன்னையும் பொக்கிஷமாக்கி, எரிமலை கிளம்பும் அக்னி கொட மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் புகழ்ந்து திகழும் மண்ணாக்கி, வானத்தை வணங்கி திடலை தொட்டு தீபறக்கும் களமே இதுதான். வருகை வருகை தந்து கொண்டிருக்கின்ற பசுவின் இயக்க குரல் கண்ட
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிய காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமை கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு. இதற்கு அடுத்தபடியாக அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஓணாங்குடி அழகப்ப கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி சீவரணி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீவூரணிக்கு பெருமை.
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார்பாக
சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கண்ணம்மா மெஸ் உரிமையாளர் சார்பாக 508 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோஷை
வீரர்களை ஊக்க மருந்து.
சத்தமிட்டு ஆடுகின்ற Last for 2 minutes.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். ஓணாங்குடி அழகப்ப கோனார் நினைவாக கண்ணம்மா மெஸ் டிஜே சிவா புள்ளி காளையா? காரைக்குடி சீவூரணி காளியம்மனா? வடவளம் நாகராஜ் சார்பாக மேலும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வடவளம் நாகராஜ் சார்பாக மேலும் ஐந்து கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது காளையா?
காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
காளையா? திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஓணாங்குடி.
சோமுகாலை உரிமையாளர் வாங்க. கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பார்ப்போம்.
ரெண்டு சத்தம் ஒன்னாத்தே கேட்குது. பெண்களும் விசிலடிக்கிற மாதிரி தான் தெரியுது. 100 ரூபாய்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அமணி அம்மாள் நினைவாக பாண்டித்துரை அம்பலம் சார்பாக எக்ஸோ ரூபியா வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
அங்கே குளம் போட சொன்னா பூரா ஆ ஊன்னு கத்துது. சீட்டி அடியுங்கள், கை தட்டினால்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
சார், இந்த பக்கம் வாங்க, இங்க உட்கார. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம். அதுதான் வடமஞ்சுக வளர்க்கின்றது. புண்ணிய பூமியாம் ஓணாங்குடி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று காலங்கள் கடந்து விட்டன.
விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு பெண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? ஓணாங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓலாங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுங்கள்.
சீட்டி அடி. காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு இணங்க உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் 5 மினிட்ஸ். கடைசி 5.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர் மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையாக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். ஓனாங்குடி பாய்ஸா?
மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரர்கள் வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முன்னால் போனால் குத்துவேன், பின்னால் வந்தால் உதைவேன் என ராஜ கம்பீரத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ஓனாங்குடி கெட் பாய் சார்பாக கரூர் நாச்சரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundar Rajesh அவரது காளை.
அந்த காளையை எப்படியும் பிடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.